விதவிதமா சட்னி அரைச்சி சாப்பிட்டாலும் சுட சுட இட்லிக்கு இப்படி ஒரு குருமா ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, சும்மா வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும். இதுக்கு மெயின் ஹீரோ நம்ம தக்காளி தாங்க. அவரை நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு தக்காளி பழத்தை ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி ரெடியாக வச்சிருங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகுளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டை நசுக்கி இதோட சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா ஃபைனாக சாப் பண்ண தக்காளி, ஒன்றும் பாதியமாக கட் பண்ண தக்காளி, இது ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து வதக்கிட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கொதிக்கிறதுக்குள்ள ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவிய தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டு பேஸ்ட் போல அரைச்சு கொதிச்சுட்டு இருக்கிற அந்த கிரேவியில ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கணும் அப்படின்னா தக்காளி குருமா சும்மா வேற லெவலில் இருக்கும். சுட சுட இட்லியோட தோசை பூரின்னு எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்போவா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பாடே வேணான்னு கம்முன்னு இருக்கிற குழந்தை கூட ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க.